Welcome to Ponmani Hotel YouTube channel. கார சாரமான ஒரு ஆம்லேட் மசாலா கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். அதுக்கு 2 முட்டையை உடச்சி ஊற்றி ஆம்லேட் போடுற மாதிரி நம்ம ஆனியன், மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ தோசை தவாவில் ஆம்லேட் போடுற மாதிரி ஆம்லேட் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆம்லேட்டை வந்து நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இப்போ இன்னும் கொஞ்சம் முட்டை இருக்குது, அதையும் சேர்த்து இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம் 1/2 டீஸ்பூன், சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நல்லா வந்து சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்ருவோம். இப்போ 2 தக்காளி அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்ருவோம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா அந்த மசாலாலாம் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். நம்ம வந்து அதுக்குள்ளே ஆம்லேட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் பீஸ் பீஸாக. நல்லா இதை வந்து கிரேவி வந்து இதோட மிக்ஸ் ஆகி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
இப்போ வந்து மசாலா வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை வந்து தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். அந்த வெங்காயம், தக்காளி, நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கிரேவி பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா திக்னஸாக இருக்குது. இந்த டயத்தில் நம்ம ஆம்லேட் அந்த இதை கட் பண்ணி வச்சுருக்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரட்டும். நல்லா மசாலாலாம் நல்லா ஆம்லேட்டோடு சேர்ந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டயத்தில் ஆஃப் பண்ணிடலாம். காரசாரமான ஆம்லேட் மசாலா தொக்கு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. சப்பாத்திக்கு, பூரிக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். ஒரு ஆம்லேட்டை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி ட்ரை பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.